ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போகிற வீடியோ, நடிகர் விஜய் அவர்கள் ஸ்டார்ட் பண்ண கட்சி கொடி ஒரு இடத்துல சரியாக பறக்காம இருந்தது. அப்போ அங்கே போன அஜித் ரசிகர்கள் அந்த கொடியை சரி பண்ணி செம அழகாக பறக்க விட்டாங்க அப்படின்னு அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அண்ட் அதுக்காக முதல் மாநாட்டை மிகப்பெரிய அளவில் நடத்தினாரு. அதை பார்த்த மொத்த அரசியல் தலைவர்களும் மிகப்பெரிய ஷாக்கில் இருந்தாங்க. ஏன்னா எந்த ஒரு காசு கொடுத்தும் கூட்டிட்டு வராம ஒரு ரசிகனாகவும் தொண்டனாகவும் அங்க வந்து மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி கொடுத்தாங்க. அதுவே மிகப்பெரிய வெற்றி தான் அவங்களுக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அஜித் ரசிகர்கள் அண்ட் சினி இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லா ரசிகர்களும் மிகப்பெரிய சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நிக்க போறாரு. அதுக்காக தான் இந்த முதல் மாநாடு. அண்ட் இன்னொரு மாநாடு வேற நடத்த பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாநாடும் மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவுல இருக்கும். அண்ட் என்னதான் சினி இண்டஸ்ட்ரியில இருக்கப்ப ரசிகர்களுக்குள்ள சண்டை வந்தாலும் அது படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒற்றுமையா தான் இருக்கு. இப்போ இந்த அரசியல் களத்துல கூட ஒற்றுமையா தான் எல்லா ரசிகர்களும் செயல்படுறாங்க. ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க எல்லா ரசிகர்களும் முன் வந்திருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த இந்த வீடியோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.